Hello friends, welcome to வான் சிறப்பு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஹெல்தி அண்ட் டேஸ்டியான சௌசௌ தோல் சட்னி. நம்ம எப்போவுமே குக் பண்ணும்போது சௌசௌ காய் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். அந்த தோல் அப்படியே வேஸ்ட் பண்ணிடுவோம். இனிமேல் அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் இப்படி ஒரு சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல டேஸ்டியாக அட்டகாசமாக இருக்கும். இது சூடான சாதத்தில் நெய் விட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்ல டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 2 சௌசௌ காயோட தோல் மட்டும் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 6 பல் பூண்டு தோல் நீக்கி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 6 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இதில் பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான், அதனால் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பூண்டு வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த சவுச்சவு காயோட தோல் சேர்த்துக்கலாம். அந்த தோல் கூடவே நம்ம அந்த காயோட காம்பு சைடில் இருக்கிற காய் எல்லாமே நம்ம வேஸ்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 30 செகண்டுக்கு கலந்தால் போதும். கலந்துட்டு அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சள் தூள் சேர்க்கும் போது இந்த சட்னிக்கு ரொம்ப நல்ல ஒரு கலர் கொடுக்கும். சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற அந்த தோலோட குவான்டிட்டியை பொறுத்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு வதக்கி விடுங்க. தண்ணி எதுவுமே தெளிக்க வேண்டாம். நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில் வதக்கி விடுங்க. தண்ணி தெளிக்காமல் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கி விடலாம். நடுவில் நடுவில் ஒரு 2-3 டைம்ஸ் எடுத்துட்டு கலந்து விட்டு மூடி வைங்க. அப்போது நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா சரியாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். அது ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சர் ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான துருவுன தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்தாச்சு. அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு அப்புறமா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மண்டை வெல்லம் சேர்த்துக்கலாம். நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் சேர்த்து சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த உளுந்தம்பருப்பு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதோட டேஸ்ட் வந்து அங்கங்கே கடிப்படும் போது ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 வரமிளகா, ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற சௌசௌ தோல் சட்னி கூட இந்த தாளிப்பு எடுத்து கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
அவ்வளோதான், இப்போ நம்மளோட ஹெல்தி அண்ட் டேஸ்டியான சௌசௌ தோல் சட்னி ரெடி ஆயிருச்சு. இது சூடான சாதத்தில் நெய் விட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ நல்ல டேஸ்டியாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூட வேணாலும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வான் சிறப்பு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.